ஷிர்கில் இருந்து விடுபட்டு சுவனம் செல்லும் சமுதாயத்தை உருவாக்கிட இன்ஷா அல்லாஹ் ஜனவரி முப்பத்தி ஒன்று திருச்சியில் ஷிர்கு ஒழிப்பு மாநாடு.
ஏகத்துவத்தை மட்டுமே நிலைநாட்ட, இணை கற்பித்தலை ஒழிக்க, இணை கற்பித்தலின் சாயலை இந்த பூமியிலிருந்து வேரோடும் வேரடி மண்ணோடும் பெயர்த்து எறிவதற்கு முதல் படியாக இன்ஷா அல்லாஹ் எதிர்வருகிற ஜனவரி மாதம் முப்பத்தி ஒன்னாம் தேதி ஷிர்க் ஒழிப்பு மாநாடு மாநிலம் தழுவிய அளவில் சென்னையில் மட்டுமல்ல, மொத்த தமிழகத்திலே இருக்கிற அத்தனை தர்காக்களையும் அதனை வணங்கியவர்களே இன்ஷா அல்லாஹ் தரைமட்டமாக்குவார்கள். அப்படிப்பட்ட ஜோதியை நோக்கி பயணிப்போம்.
இந்த ஜனாசாவை எடுத்துக்கிட்டீங்கன்னா அதுல என்ன செய்யறான், மையத்தை அடக்கி விட்டு அதுக்கு மேல மண்ணை குமிப்பாங்க. பாத்திருக்கீங்களா நம்ம ஊர்ல எப்படி மையம் அடக்கிறான்? மையத்தை அடக்கிட்டு அதுக்கு மேல மண்ணை அப்படி படாத மாதிரி குமிச்சு வைப்பாங்க. ரசூலுல்லாஹ் இதைத்தான் அழிக்க சொன்னாங்க. அலி ரலியல்லாஹு அன்ஹு கூப்பிட்டு தரை மட்டத்துக்கு மேலால் உயரக்கூடிய ஒரு கபரையும் அழிய நீங்கள் விட்டு வைக்காதீர்கள், எல்லாத்தையும் அடிச்சு உடைங்கன்றாங்க. நாம என்ன செய்யறோம்? அதுக்கு மேல மண்ணை போட்டு இன்னொரு படி வச்சுக்க.
தர்காக்களை கட்டி வைத்துக் கொண்டு அங்கே நீங்கள் செய்கிற காரியங்கள் என்ன, இபாதத்துகள் என்ன, நன்மைகளா, சமூகத்திற்கு மாற்றம் அளிக்கிற விடுதலையை தருகிற போராட்டங்களா, மக்களுக்கு விழிப்புணர்ச்சி ஊட்டுகிற சொற்பொழிவுகளா, என்ன செய்கிறீர்கள்? அங்கே கூடி நின்று கும்மாளம் அடிக்கிறீர்கள். அப்பொழுது நான் வந்தவுடனே என்னிடத்தில் ஒரு வீடியோ காட்டினார்கள். அடியக்கமங்கலத்திலே உள்ள கந்தூரி நிகழ்ச்சியுடைய குத்தாட்ட வீடியோ. நின்னுகிட்டு குதிக்கிறார் யூனிஃபார்மோட. போட போட கொட்டு அடிக்கிறவன் நான் விட மாட்டேன், அடி அடி. இவனுக்கு இருக்கிற போதைக்கு தகுந்த மாதிரி அவனால அடிக்க முடியல. அவனே ஏற்கனவே அடிச்சுட்டு தான் அடிப்பான். இருந்தாலும் மனுஷன் தானே, எவ்வளவு தூரம் தான் இழுத்து போட முடியும்? அடி போடு, இழுத்து போடு. இது என்ன இஸ்லாமா? இதை பார்த்து மற்றவர்கள் ஈர்க்கப்படுவார்களா? எது இஸ்லாம்? நபிகளாரை பார்த்து கிராமம் வந்தது, நபித்தோழருடைய வாழ்க்கையை பார்த்து ஊர் வந்தது, தேசம் தேசமாக வந்தது. உங்களுடைய இந்த ஆட்டத்தை பார்த்து ஒருவன் வருவானா? நாகரீகம் உள்ளவன், நேர்மையை விரும்புகிறவன், ஒழுக்கத்தை ஆசைப்படுகிறவன் ஒரே ஒருவன் இந்த ஆட்டத்தை பார்த்து வருவானா? அக்கா தம்பிகளோடு ஊர்வலத்திலே பங்கெடுக்க முடியுமா இந்த இந்த ஆட்டத்திலே? சமூகம் என்பது குடும்பம் தானே சமூகமாக மாறி இருக்கிறது. குடும்பத்தோடு பங்கேற்க முடியாத ஒரு சூழலை தர்காக்களில் ஏற்படுத்தி வைத்திருக்கிறீர்களா இல்லையா?
பொதுவா விளங்கிருக்க, இணை வைத்தவங்களுக்கு பாவ மன்னிப்பு தேடக்கூடாது. அது இஸ்லாத்துடைய கடுமையான ஒரு சட்டம். அல்லாஹ் சொல்லி காட்டான், வமா கானதி நபி வல்லதீன ஆமனு யஸ்தக்ஃபிரு முஷ்ரிகீன். நபியாக இருந்தாலும் சரி, ஈமான் கொண்ட யாராக இருந்தாலும் சரி, இணை கற்பித்தவன் என்ன செய்யக்கூடாது? பாவ மன்னிப்பு தேடக்கூடாது. வலவுக்கான உளில் குர்பா, அவங்க நெருங்கிய உறவினர்களா இருந்தாலும் சரி, பாப்புவா இருந்தாலும் சரி, உமாவா இருந்தாலும் சரி, இணை வைத்தவர்களே மூத்தாயிட்டாங்கன்னா அவங்க மூத்தாதுக்கு முன்னாடி பாவ மன்னிப்பு தேட்டாங்க வச்சுருங்க, அது குற்றம் கிடையாது. மூத்தாகும் போதே அவங்க இணை வைத்த நம்பிக்கையில மூத்தாகிறாங்க. தருகாக்கு சக்தி இருக்குது, தாயத்துக்கு சக்தி இருக்குது, மௌலுது உண்மை, இப்படி தப்பான நம்பிக்கையில மூத்தாகிறாங்க. அப்ப வந்து அந்த ஆயத்தை இறக்கி வைக்கிறான், மாக்கானது நபி வல்லதீன ஆமனு அயஸ்தக்ஃபிருல் முஷ்ரிகீன். நபியாக இருந்தாலும் சரி, நபிக்கு மட்டும் கிடையாது, நமக்கும் சேர்த்து வல்லதீன ஆமனு, ஈமான் கொண்ட யாராக இருந்தாலும் சரி, இணை கற்பித்த நிலையில் மூத்தானவங்களும் செய்யக்கூடாது, பாவ மன்னிப்பு தேடக்கூடாது.
தமிழ்நாட்டில் உள்ள முஸ்லிம்களை கவனிக்கும் பொழுது நீங்க ரெண்டு பிரிவா இருக்கிறீங்க. அது காரணம் என்னன்னு சொன்னா, மார்க்கத்தை அறிந்து கொள்வதில் அவங்களுக்கு ஆர்வம் இல்லை, அதுக்கு முயற்சி பண்ணல என்ற காரணத்தினால்தான் இந்த பிரிவு வருதே தவிர, குர்ஆன்ல எங்கேயாவது தர்காவுக்கு போங்கன்னு சொல்லப்பட்டிருக்குதா? நபிகள் நாயகத்தினுடைய அறிவுரையில எங்கேயாவது செத்து போன ஆட்களை வணங்கன்னு சொல்லப்பட்டிருக்குதா? செத்து போன ஆட்களுக்கு தர்கா கட்டாதீங்கன்னு சொல்லப்பட்டிருக்குது, கட்டுனா இடிச்சு போடுங்கன்னு சொல்லப்பட்டிருக்கிறது, இறந்தவருக்கு சமாதியை கூட கட்டாதீங்கன்னு சொல்லப்பட்டிருக்கிறது. இப்படித்தான் நபிகள் நாயகம் சொன்னாங்க. அப்ப ரெண்டு பிரிவா இருக்கிற காரணம் என்னன்னு கேட்டா, ஒரு சாரார் வந்து குர்ஆன்ல உள்ளதையும் நபி சொன்னதையும் தான் செய்யணுங்கிறாங்க. இன்னொரு சாராரு எங்க அப்பம்பாட்டன் வழிமுறையா எது நடக்கிறதோ அது குர்ஆன்ல இல்லாட்டாலும் பரவாயில்லை, நாங்க செய்வோங்கிறாங்க.
சலாம் சொல்றது தப்பா? யார் நபி சலாம் அலைக்கும் தானே சொன்னோம், யார் ரசூல் சலாம் அலைக்கும் தானே சொன்னோம். சலாம் அலைக்கும் சொல்றது தப்பு கிடையாது. சலாத்தை பாட்டாக சொல்லலாமா? நாங்க கேட்கணும். ஒரு ஆளுக்கு சலாம் சொல்றது எப்படி சலாம் சொல்றது? அஸ்ஸலாமு அலைக்கும் அப்படின்னு சொல்லலாம். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்படி சலாம் சொன்னாங்க? அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு சொன்னாங்க. சஹாபாக்கள் எப்படி சொன்னாங்க? வஅலைக்கும் ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி சொன்னாங்க. என்னைக்கே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபாக்களை பார்த்து, அபூபக்கரை பார்த்து, யா அபூ அபூபக்கர் சலாம் அலைக்கும், உமர் கத்தாப் சலாம் அலைக்கும் சொல்லி உடனே அவங்களும் யா ரசூலுல்லாஹ் வஅலைக்கும் அஸ்ஸலாம் அப்படி காட்டிடு. அது ஏன் நீங்க உங்க அத்தாக்கும் உங்க அம்மாக்கும் அண்ணன் தம்பிக்கு வீட்டுக்கு சொந்தக்காரங்க சலாம் சொல்லிடல, குடும்ப சலாம் சொல்லிடலோ? வீட்டு அம்மா வந்தா அஸ்ஸலாமு அலைக்கும், அம்மாவே சலாம் அலைக்கும், அத்தாவே சலாம் அலைக்கும். அங்க இருந்து மாமியா வர்றான், மாமியாரே சலாம் அப்படின்னு சொல்லி பாருங்க. அவ்வளோ வலைக்கும் சலாம் மருமகன் குடும்பத்தோட மெண்டல் ஆயிட்டாங்கன்னு நினைப்பாங்க.
அப்ப இந்த கருத்தை சொல்லும்போது ஏன் சிரிப்பு வருது? இது பைத்தியக்காரத்தனம்னு தெரியுது.
லா இலாஹ இல்லல்லாஹ்வுல என்ன இருக்குது? வணக்கத்திற்குரியவன் அல்லாஹ்வை தவிர யாரும் இல்லை. அல்லாஹ் தான் எஜமான். இந்த தர்காவுல இருக்கிறாள்னா யாரு? மனிதர். மனிதர் தானே அடங்கியிருக்காரு. செத்து போவது அடக்க மாட்டாங்க, உசுரோடு அடக்கிருப்பாங்களா? அல்லாஹ்வுடைய தன்மை என்ன? ஹய்யுல் கையூம். அல்லாஹு லா இலாஹ இல்லா ஹுவல் ஹய்யுல் கையூம். நித்திய ஜீவன், என்றென்றும் உயிரோடு இருப்பவன் அல்லாஹ். அவனுக்கு சாவு கிடையாது. ஆனா அல்லாஹ் என்ன கேட்கிறான்? இவர்கள் எல்லாம் படைத்தார்களா படைக்கப்பட்டார்களா? படைச்சவன வணங்கு. நீ அவுளியாட்ட போறீன்னா அவர் அவர் படைத்தது என்ன? அருணி மாதா கலக்கு. அல்லாஹ் கேட்கிறான், அவர்கள் படைத்ததுக்கு பட்டியல் கொடுங்கிறான் அல்லாஹ். சாகுல் மீது படைச்சது பட்டியல் கொடு. அல்லாஹ் படைச்சதுக்கு நான் பட்டியல் தரேன். எறும்புல இருந்து அனைத்துக்கும் பட்டியல் தந்துட்டேன். ஏர்வாடி இப்ராஹிம் படைச்சது என்ன சொல்லு? எதை படைச்சாரு? ஆடா, மாடை படைச்சாரா, நாயை படைச்சாரா, பன்னியை படைச்சாரா, ஈய படைச்சாரா, எறும்பு படை என்ன படைச்சாரு? கிடையாது.
துஆ என்பது அது ஒரு வழிபாடு. இந்த வழிபாட்டை எப்படி நீங்கள் அல்லாஹ்வை விட்டுவிட்டு அடுத்தவர்களிடத்தில் போய் செய்ய முடியும்? செய்தால் என்ன பொருள்? நீங்கள் லா இலாஹ இல்லல்லாஹ்வை விளங்கவில்லை. ஒருவேளை விளங்கி இருந்தாலும் உங்கள் வாழ்க்கையை கடைபிடிக்கவில்லை. இதை தவறு என்று நாங்கள் சொல்லுகிறோம். இது சரியா அல்லது இது பிழையா? இல்ல அவுலியாக்களை கேட்கலாம் கேட்கலாம் என்று ஆதாரத்தை காட்டுங்கள். நாங்கள் கேட்கக்கூடாது என்று சொல்லுகிறோம். அவ்வளவு ஏன் தர்காக்களை கட்டக்கூடாது என்கிறோம். ஏன்? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தானே நமக்கு முன்மாதிரி. இந்த நபி அவர்கள் என்ன சொன்னார்கள்? தங்களுடைய வாழ்க்கையில அவர்கள் உயிரோடு இருக்கிற பொழுது தன்னுடைய மருமகனை அழைத்து சொல்கிறார்கள், யா அலி லா ததா அலல் அர்தி கபர முஷ்ரிஃபன் இல்லா சப்பைத்தஹு. அலியே, தரை மட்டத்திற்கு மேலே உயர்த்தி கட்டப்பட்டிருக்கிற எந்த கபரையும் நீ தரை மட்டம் ஆக்காமல் விட்டு விடாதே, கபரை கட்டாதே என்றார்கள். கபரின் மீது பூசாதீர்கள் என்றார்கள். கபரை விழா கொண்டாடுகிற இடமாக ஆக்காதீர்கள் என்றார்கள்.
ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஐயுப்னல் குபூர், கபர்கள் கட்டப்படக்கூடாது, அடக்க செஞ்சா அதுல கட்டடம் எழுப்பாத, அடக்க ஸ்தலத்தை அடக்கஸ்தலமா வை சொன்னார்கள். லானல்லாஹு கௌமன் இத்தகது குபூர் அன்பியாயிம் வஸ்ஸாலிஹீன மசாஜிதா. ஒரு கூட்டத்தை அல்லாஹ் நாசமாக்கட்டும், அவர்கள் தங்கள் நபிமார்களுடைய அடக்க ஸ்தலத்தையும் நல்லடியாருடைய அடக்க ஸ்தலத்தையும் வழிபாட்டு தலமாக ஆக்கிக் கொள்கிறார்கள் அப்படின்னு ரசூலுல்லாஹ் சபித்தார்களே.
அல்லாஹ்வை நம்புவார்கள், அதே நேரத்தில் அல்லாஹ்வோடு சேர்த்து அவுலியாக்களையும் நம்புவார்கள். இது நம்ம ஊர்ல பல இடங்கள்ல நாம பார்க்கலாம். ஏன்பா அவுலியாவை நீ நம்புற அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா,
நாம நிறைய பாவம் பண்ணிட்டோம், அவுலியாக்கள் நம்ம நம்மளுக்கு வந்து அல்லாஹ்விடத்துல ரெக்கமெண்ட் பண்ணுவாங்க, சிபாரிசு பண்ணுவாங்க என்ற அந்த ஒரு போலியான பொய்யான ஒரு குற்றச்சாட்டை ஆதாரத்தை முன்வைப்பார்கள். தர்கா வழிபாடு இல்லாம, மௌலூது பாத்தியா இல்லாம, சத்த ராத்திபி இல்லாம, இது போன்ற இந்த சிறுக்கே இல்லாம, சிறுக்கினுடைய சாயல் கொஞ்சம் கூட இல்லாம எல்லா நபிமார்கள் சிறுகோடி கொள்கையை நிலைநாட்டியவர்கள் யார்? அதெல்லாம் பார்த்தா அவங்க உத்துபா, ஷைபா, ஃபிரௌனு இந்த மாதிரி ஆட்கள் எல்லாருமே சிறுகோடி அல்லாஹ் நம்பி இருந்திருப்பாங்க.
இஸ்லாம்ங்கிற இந்த மார்க்கம் மனிதர்களை மோசடியிலிருந்து காப்பாற்றுவதற்கு வந்த மார்க்கம். ஏமாத்துற இஸ்லாம் அனுமதிக்குமா? எவனும் எவனையும் ஏமாற்றக்கூடாது. அல்லாஹ் தேவையற்றவன் என்ற இந்த ஒரு கொள்கை கடவுள் பேரை சொல்லி ஏமாற்ற முடியுமா? அப்ப மனிதன் செய்யற விஷயத்திற்கு அவன் சொந்தம் கொண்டாடினால் அதுல மோசடிக்கு இடம் இல்ல, ஏமாத்துறதுக்கு இடம் இல்ல, தில்லு முள்ளுக்கு இடம் இல்ல, நம்ம நம்பிக்கையை பாதிப்பதற்கு இடம் இல்ல. இவன் எதுக்கு சொந்தம் கொண்டாடுறான்? அவர் எங்கேயே திருச்சி சுடுகாட்டுல இருப்பாரா, இவர் திருப்பூர் சுடுகாட்டுல இருப்பாரா, அங்க உட்கார்ந்து என்னமோ செய்வாரா, ஒரு போட்டு ஏத்திட்டே இருப்பாரா, அங்க செய்ய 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 எங்களுக்கு கை விளங்காதான், அவர் கால் விளங்காதான், இவர் குருடாரா, இது என்னங்கிற. அப்ப இந்த மாதிரியான ஒரு செயல்பாட்டை வந்து மனிதனுக்கு இருக்கு நம்பும் பொழுது ஏமாற்றுவதின் வாசலை அடைத்த இந்த மார்க்கத்தில் இடம் இருக்குமா? சிந்திச்சு பார்க்கணும். கர்ச்சிப்பை காட்டி பார்த்தீர்களா, தங்கத்தை பார்த்தீர்களான்னு காட்டுறான். இப்படி முடியுமா? இந்த கர்ச்சிப்பை தங்கமாக்குற ஒரு கலைவன்ட்ட இருந்தா அவன் எதுக்கு உங்கள்ட்ட பிச்சை எடுக்கிறான்? மேஜிக் செஞ்சு கர்ச்சிப்பு கடையில் உள்ள எல்லா கர்ச்சிப்பையும் வாங்கி தங்கமாக்கி அடிக்கடி வச்சுக்கிற மாட்டானா? இப்ப என்ன அறைகோள் என்று சொன்னால், யாராவது குருடன் பார்க்கிறான் என்று சொன்னால், செவிடன் கேட்கிறான் என்று சொன்னால், அற்புதத்தின் மூலமாக சொன்னால், முடவன் நடக்கிறான் என்று சொன்னால், நீ மேடையை போடு, நாங்களாம் குருடனை கூட்டிட்டு வருவோம். நாங்கள் குருடனை கூட்டிக் கொண்டு வந்து நீ வந்து ஜெபத்தின் மூலமாக, மந்திரத்தின் மூலமாக, மாயத்தின் மூலமாக, சூனியத்தின் மூலமாகவோ குருடனை பார்க்க வைத்தால் ஒரு கோடி ரூபாய், ஒரு கோடி ரூபாய் தருவோம். முஸ்லீம்ங்கிற பேர்ல எப்படி எவன் ஏமாத்தினாலும் சரி அவனுக்கும் இந்த அறைகூவல், இந்துங்கிற பேர்ல ஏமாத்தினா அவனுக்கு இந்த அறைகூவல், கிறிஸ்தவங்கிற பேர்ல ஏமாத்தினாலும் வேற எந்த மதத்தின் பேர்ல ஏமாத்தினாலும் அனைவருக்கும் இந்த அறைகூவல்.
இணை கற்பித்தல் என்றால் என்ன? இறைவனுக்கு செய்ய வேண்டிய வழிபாட்டை இறைவனை தவிர வேறு யாருக்காவது செய்தால், அப்படிப்பட்ட காரியத்தை செய்தவருக்கு இறைவன் கொடுக்கிற பரிசு என்ன? மறுமையிலே உங்களுக்கு நரகம் கிடைக்கிறது, அல்லாஹ்வுடைய சுவனம் தடுக்கப்படுகிறது. ஏன் எதிர்க்க வேண்டும்? தவறு தவறு என்கிறீர்களே, எங்களுடைய பிரச்சாரத்துடைய மைய நோக்கம் இது. எது? இறைவனுக்கு இணை கற்பிக்கிற பாவத்திலிருந்து மக்களை விடுவிக்க வேண்டும். லா இலாஹ இல்லல்லாஹ், வணக்கத்திற்குரியவன் அல்லாஹ்வை தவிர வேறு யாரும் இல்லை என்று மக்கள் சொல்லக்கூடிய சொல்லில் உண்மையானவர்களாக இருக்க வேண்டும். இறைவனுக்கு இருக்கிற ஆற்றல் இறைவனிடம் இருப்பதை போல வேறு யாரிடமும் இருக்கிறது என்று எந்த முஸ்லிமும் நம்பக்கூடாது.
இறந்தோரை வணங்கும் இழிநிலையை ஒழித்திட, ஷிர்க்கு எனும் இணை வைப்பை இல்லாமல் ஆக்கிட ஏகத்துவ சமுதாயமே திருச்சியை நோக்கி அலைகடலென திரண்டு வாருங்கள் என அன்புடன் அழைக்கிறது தமிழ்நாடு தௌஹீத் ஜமாஅத்.